இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக 25 டன் எடை கொண்ட ஜோராவர் மிலிட்டரி டேங்கை சைனாவினுடைய டைப் 15 மிலிட்டரி டேங்கை எப்படி சமாளிக்க போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல வரலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டும் அதே மாதிரியே எல்என்டி என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டூப்ரோ நிறுவனமும் இரண்டும் சேர்ந்து முக்கியமாக ஜோராவர் மிலிட்டரி டேங்கை உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இதற்காக இந்தியா 17,500 கோடி 2022 இவர்களுக்கு ஒதுக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது 2027 பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக முதல் கட்டமாக 354 ஜோராவர் மிலிட்டரி டேங்கை இந்தியன் ஆர்மி ஆர்டர் செய்திருக்காங்க. இதில் முதற்கட்டமாக 59 ஜோராவர் மிலிட்டரி டேங்க் உடனடியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி முக்கியமான ஆர்டர் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய எடை வந்து 25 டன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சைனாவினுடைய டைப் 15 மிலிட்டரி டேங்கை விட மிகவும் எடை வந்து குறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. டைப் 15 உடைய மிலிட்டரி டேங்கு 36 டன் எடை வருகிறது. அதை விட மிகவும் குறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல வந்து அட்வான்ஸா ஒரு முக்கியமான டெக்னாலஜியை உள்ள புகுத்த போறாங்க. ஆக்டிவ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான டெக்னாலஜியை உள்ள இன்க்ளூடிங் பண்ண இந்தியன் ஆர்மி வாண்டடா கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஆக்டிவ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த டெக்னாலஜி மூலமா, அதாவது எதிரி வந்து எந்த ஒரு ஏவுகணையை அட்டாக் பண்ணாலும் இதன் மூலமாக இதை வைத்து அழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிஸ்டத்தை உள்ள பொருத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியன் ஆர்மி வாண்டடா கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிஸ்டம் வந்து ஆல்ரெடி இந்தியாவிலும் இருக்கும் T-72 மற்றும் T-90 இந்த மாதிரி ரெண்டு மிலிட்டரி டேங்க்லையும் இந்தியாட்ட அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த முக்கியமான டெக்னாலஜி வந்துச்சுன்னா இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா ஆல்ரெடி நிறைய மிலிட்டரி டேங்கை நம்ம அவைலபிள் வச்சிருக்கோம். அதுவும் முக்கியமா முதன் முதல்ல 1965 விஜயண்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிலிட்டரி டேங்கை நம்ம பயன்படுத்திட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா 1965 இந்தியா வந்து பாகிஸ்தானோட ஒரு முக்கியமான போரில் ஏற்பட்டோம். அது மட்டும் இல்லாம 1971, 2019 இந்த மாதிரி நிறைய போர் சமயங்கள்ல இந்த விஜயண்டா டேங்க் வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்ததுன்னா அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்க். ஆக்சுவலா இதனுடைய எடை வந்து கிட்டத்தட்ட 48லிருந்து 50 டன் வந்து எடை வந்து அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அது வந்து இந்தியாவுக்கு சரியாக இல்லை. ஆனால் இந்தியாவினுடைய முக்கியமான சமயங்களில் இந்தியாவுக்கு நிறைய உதவிகளை செய்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து கரண்டா இதுவரைக்கும் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்கிறாங்கன்னா CVRD என்று சொல்லப்படக்கூடிய காம்பாக்ட் வெஹிக்கிள் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனமும் அதே மாதிரியே இந்தியாவினுடைய DRDO department, இந்த இரண்டு நிறுவனமும் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை மேனுஃபேக்சரிங் செய்யறவங்க சென்னையில் இருக்க ஆவடியில் இருக்க ஒரு முக்கியமான நிறுவனம் தான் இதை தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்க் வந்து இதுவரைக்கும் 141 மேனுஃபேக்சரிங் செஞ்சிருக்காங்க. இது வந்து கரண்ட்ல இந்தியாவில் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய அடுத்த முக்கியமான ப்ராஜெக்ட்னா அர்ஜுன் MK1A. ஆக்சுவலா இது வந்து அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்களுடைய அடுத்த அப்கிரேட் ப்ராஜெக்டா பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதனுடைய எடை வந்து 68 டன் இருக்குது. ஆக்சுவலா இது வந்து இந்தியா 2022 சுமார் 118 7500 கோடிக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஆர்டர் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து 72 முக்கியமான ஃபியூச்சர்ஸை அர்ஜுன் MK1ல இருந்து MK1Aவுக்கு அப்கிரேட் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த அர்ஜுன் MK1Aவை நம்ம ஆர்டர் செஞ்சிருந்தாலும் நம்மளுடைய அடுத்த நிறைய ப்ராஜெக்ட்கள் டெவலப்மெண்ட் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் முக்கியமா அர்ஜுன் MK2, Arjun MK2A இந்த மாதிரி ப்ராஜெக்ட்கள் நிறைய டெவலப்மெண்ட்ல இருக்கு. ஆக்சுவலா என்னதான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்கள் எல்லாமே டெவலப்மெண்ட் இருந்தாலும் இது வந்து 40 to 45 ton எடை இருக்கு. ஆனா நமக்கு தேவையானது ஒரு 25ல இருந்து 30 டன்ல எடை இருந்தால் மட்டும்தான் நம்ம உயரமான இமாலயாஸ் பகுதியில் கொண்டு போவதற்கு உதவியாக இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு மிலிட்டரி டேங்க் இந்தியாட்ட கிடையாது. அதனாலதான் இந்தியா ஒரு முக்கியமான பிளானை போட்டு ஜோராவர் மிலிட்டரி டேங்கை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த லடாக், கல்வான் பள்ளத்தாக்கு, சிக்கிம் போன்ற பல்வேறு பகுதிக்கு போகணும்னா அதனுடைய ஹைட் மட்டும் சுமார் 15,000லிருந்து 16,000 அடி உயரம் வரைக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது எல்லாமே பிளாட் சர்ஃபேஸ் கிடையாது, எல்லாம் செங்குத்தான பகுதியாக இருக்கும். அந்த மாதிரி பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ஜோராவர் மிலிட்டரி டேங்க் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய எடை வந்து 25 டன் தான் இருக்க போகுது. ஆனால் சைனாவுடைய மிலிட்டரி டேங்க் வந்து டைப் 15 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டேங்க் வந்து 36 டன் எடை இருக்க போகுது. அதனால அதை விட பெட்டரா வந்து நம்மளால ஏற முடியும். அது மட்டும் இல்லாம எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய வசதி நம்ம இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இன்னொரு பாசிட்டிவிட்டி என்னன்னா டிரான்ஸ்போர்டேஷன். ஆக்சுவலா நமக்கு உடனடியா இன்னொரு 10 மிலிட்டரி டேங்க் வந்து உடனடியாக நமக்கு தேவை அப்படின்னா நம்ம சென்னையில தான் இதை வந்து தயாரிச்சுட்டு இருக்கோம். சென்னையில இருக்க ஆவடியில் இருக்க ஃபேக்டரியில் தான் நம்ம தயாரிச்சுட்டு இருக்கோம். உடனடியாக வேணும்னா நம்ம ட்ரெயின் மூலமாகவும் கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாம C-17 Globe Master அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய விமானம் இருக்கு. அதன் மூலமாக உடனடியாக கொண்டு போகக்கூடிய வசதியும் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா நார்மலா ஒரு 40 to 50 ton இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது பாசிபிள் கிடையாது, ரொம்ப டைம் எடுக்கும். இந்த ஒரு பாசிட்டிவான வசதி இந்த ஜோராவர் மிலிட்டரி டேங்க்ல இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு பாசிட்டிவிட்டி என்னன்னா இதனுடைய ஃபயர் பவர். அதாவது ஒரே நேரத்துல 38 புல்லட்டை இதுல லோட் பண்ண முடியும். அப்படி லோட் பண்ணி எதிரி அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற ஒவ்வொரு புல்லட்டும் 3 கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு போறது மட்டும் இல்லாம இது வந்து கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டர் திக்குள்ள ஒரு ராடியே வந்து அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ஜொராவர் மிலிட்டரி டேங்க் வந்து நார்மலான ரோட்ல 70 கிலோமீட்டர் போகக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரப் சர்ஃபேஸ்ல 35லிருந்து 40 கிலோமீட்டர் போகக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல டோட்டலா 4 பேர் அமர முடியும். 3 பேர் வந்து உள்ள ஆப்ரேட் பண்றதுக்கும் ஒருத்தர் வந்து கமாண்டரா இருப்பாங்க. அதனால இதுல வந்து ஆக்சிஜனே உள்ள இல்லாம இருந்தாலும் டோட்டலா கவர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சமயத்துல ஆட்டோமேட்டிக்கா ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு தொடர்ந்து வந்து கண்டினியூவா வந்து ஒர்க் பண்றதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஜொராவர் மிலிட்டரி டேங்கினுடைய இன்ஜின் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெர்மனி கிட்ட தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் அவர்கள் வந்து கரெக்டான ரெஸ்பான்ஸ் பண்ணாத காரணத்தினால நம்ம ரோல்ஸ் ராய்ஸ் இன்ஜினை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆக்சுவலா இதுல இன்ஜின் மட்டும்தான் ரோல்ஸ் ராய்ஸை சேர்ந்தது, மற்றது எல்லாமே இந்தியாவில் தயாரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதனுடைய செலவு வந்து சுமார் 17,500 கோடி ஆயிருக்கும். ஆனா நம்ம வெளிநாட்டில் பர்ச்சேஸ் செய்து வந்தோம்னா நம்ம அந்நிய செலாவணி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால இந்தியா இந்த மாதிரி தொடர்ந்து உள்நாட்டிலேயே தயாரித்தால் மட்டும்தான் இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து சைனாவினுடைய டைப் 15 சமாளிக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா சமாளிக்க முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய எடை. ஏன்னா நம்முடைய எடை அதிகமா இருந்துச்சுன்னா எதிரியை வந்து எளிதாக அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய இராணுவத்தினர் வந்து எளிதாக வந்து இதை அட்டாக் பண்றதுக்கு நிறைய ஸ்பெஷாலிட்டி வந்து உள்ள பூத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்கள் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.